ஆட்சி மாற்றத்தால் கண்ணீர் சிந்தும் அரசியல் தரப்பினர். பாதாள குழு மிரட்டல் தேசபந்து விவகாரத்தில் தீவிர விசாரணை. ரணிலின் பிரதான பாதுகாப்பு அதிகாரிக்கு பணியிட மாற்றம். அரசாங்கத்துக்கு சிவப்பு எச்சரிக்கையை வழங்குவோம் சஜித் அறைகூவல். அனுரவின் அரசாங்கத்தில் மஹிந்த ராஜபக்ச குற்றச்சாட்டுகளில் இருந்து விடுதலை பெறுவார் நாமல். பிள்ளையான் கைதால் கலக்கத்தில் ரணில் ராஜபக்சாக்கள் அம்பலப்படுத்தும் டில்வின். எரிபொருள் விலை குறைப்பின் பின்புலம் சஜித் தரப்பின் குற்றச்சாட்டு. வடக்கு காணிகளை சுவீகரிக்கும் அரசாங்கத்தின் ரகசிய நகர்வு ஆவேசத்தில் சுமந்திரன். பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி பயங்கர விபத்து. ஐரோப்பா செல்ல முற்பட்ட இருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது. நியூசிலாந்தில் ஏற்பட்டுள்ள வானிலை மாற்றத்தால் போக்குவரத்துக்கு பாதிப்பு. இஸ்ரேலில் தீவிரமாக பரவி வரும் காட்டுத்தீ. பரம்பரை அலகிலிருந்தும் நீக்கப்பட்டதை தொடர்ந்து இன்று பல அரசியல் தரப்பினரது அழுகுரல் கேட்கிறது எனவும் குற்றமிழைத்தால் தண்டனை கிடைக்கும் என்பதை அனைவரும் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், நாட்டினதும் நாட்டு மக்களினதும் எதிர்காலத்தை முன்னிலைப்படுத்தியதாக தேசிய மக்கள் சக்தி செயல்படுகிறது. ஏனைய கட்சிகள் சூனியமாக்கப்பட்டுள்ளன. அரசியல் அதிகாரம் குடும்ப அலகிலிருந்தும் பரம்பரை அலகிலிருந்தும் நீக்கப்பட்டதை தொடர்ந்து இன்று பல அரசியல் தரப்பினரது அழுகுரல் கேட்கிறது. அரசியல் அதிகாரம் குடும்ப அலகிலிருந்தும் பரம்பரை அலகிலிருந்தும் நீக்கப்பட்டதை தொடர்ந்து இன்று பல அரசியல் தரப்பினரது அழுகுரல் கேட்கிறது. நாட்டு மக்கள் கடந்த ஆண்டு நடைபெற்ற அரசியல் ரீதியில் சிறந்த தீர்மானத்தை எடுத்து ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தினார்கள். மக்களின் தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ள முடியாதவர்கள் இன்று ஒன்றிணைந்துள்ளார்கள். கடந்த மார்ச் மாதம் அரசாங்கம் வீழ்ச்சியடையும் என்றார்கள். தற்போது ஆகஸ்ட் டிசம்பர் என்று குறிப்பிட்டுக் கொள்கிறார்கள். தோல்வி மற்றும் அச்சத்தின் வெளிப்பாடே இதுவாகும். ஆகவே அரசாங்கத்துக்கு பாரியதொரு சவால் ஏதும் கிடையாது. சூனியமாக்கப்பட்டுள்ள தரப்பினர் மாத்திரமே ஒன்றிணைந்துள்ளார்கள். இந்த நாட்டை எம்மால் கட்டியெழுப்ப முடியும். மக்கள் நம் மீது கொண்டுள்ள நம்பிக்கையை நாங்கள் நிச்சயம் பாதுகாப்போம். மக்களின் நம்பிக்கை என்ற பாரதூரமான பலம் எம்மிடம் உள்ளது என கூறியுள்ளார். முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கு பாதாள உலக கும்பல் தலைவர் கஞ்சிப்பானை இம்ரானிடமிருந்து மிரட்டல்கள் வரக்கூடும் என்ற தகவலின் அடிப்படையில் சிறப்பு விசாரணையை தொடங்கியதாக போலீஸ் தரப்பு தெரிவித்துள்ளது. கஞ்சிப்பானை இம்ரானிடமிருந்து மிரட்டல்கள் வரக்கூடும் என இரண்டு மூத்த போலீஸ் அதிகாரிகள் தெரிவித்தமையை தொடர்ந்து இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. வெளிநாட்டில் தலைமறைவாக உள்ள கஞ்சிப்பானை இம்ரான் தேசபந்து தென்னக்கோனை கொலை செய்ய தனது உறவினர்களுக்கு அறிவுறுத்தியதாக தகவல் கிடைத்துள்ளதாகவும் குறித்த போலீஸ் அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதன் காரணமாகவே தேசபந்து தென்னக்கோனின் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் சிறப்பு விசாரணையை தொடங்கியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தொடர்புடைய தகவலின் உண்மை மற்றும் பொய்மை குறித்து விசாரணை நடைபெற்று வருவதாகவும் அதற்குரிய போலீசார் தேசபந்து தென்னக்கோனுக்கு அறிக்கை அனுப்பியுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிரதான பாதுகாப்பு அதிகாரியான போலீஸ் பரிசோதகர் அசோக் ஆரியவன்ச யாழ்ப்பாணம் காங்கேசன்துறைக்கு பணியிட மாற்றம் செய்ய போலீஸ் தலைமையகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. போலீஸ் பரிசோதகர் அசோக் ஆரியவன்ச நடைமுறைக்கு வரும் வகையில் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் பரிசோதகர் ஆரியவன்ச முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பாதுகாப்பு பிரிவில் இருபத்தி மூன்று ஆண்டுகள் பணியாற்றியுள்ளார். இவர் ரணில் விக்ரமசிங்கவின் தனிப்பட்ட பாதுகாப்பு அதிகாரியாக பதினைந்து ஆண்டுகள் பணியாற்றியுள்ளார். இந்த பணியிட மாற்றத்துக்கான உத்தியோகபூர்வ காரணம் இதுவரை வெளியாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அரசாங்கத்துக்கு சிவப்பு எச்சரிக்கையை வழங்குவதற்கு மக்கள் அணிதிரள வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் அறைகூவல் விடுத்துள்ளார். தலவாக்கலையில் நடைபெற்ற மேதின கூட்டத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் இந்த அறைகூவலை விடுத்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், மின்சார கட்டணம் குறைக்கப்படும் என அனுர அரசாங்கம் உறுதியளித்திருந்தது. ஆனால் தேர்தல் முடிந்த பின்னர் மின்சார கட்டணம் அதிகரிக்கப்பட உள்ளது என எமக்கு தகவல் கிடைத்துள்ளது. மின்சார கட்டணத்தை முப்பத்தி மூன்று சதவீதம் குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறியவர்கள் இன்று மக்களை ஏமாற்றுகின்றனர். எனவே இந்த அரசாங்கத்துக்கு சிவப்பு எச்சரிக்கையை விடுப்பதாக உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியை மக்கள் ஆதரிக்க வேண்டும். மக்களை எல்லா வழிகளிலும் ஏமாற்றியவரும் அந்த அரசாங்கத்துக்கு உள்ளூராட்சி சபை தேர்தலில் பாடம் கற்பிக்க வேண்டும். நாட்டு மக்களுக்கு உப்பை கூட பெற்றுக் கொடுக்க முடியாதவர்களை ஆட்சி பீடத்தில் உள்ளனர் என கூறியுள்ளார். அனுரகுமார தலைமையிலான அரசாங்கத்தின் பதவி காலத்துக்குள்ளாகவே மஹிந்த ராஜபக்ச அனைத்து குற்றச்சாட்டுகளிலும் இருந்து விடுதலை பெறுவார் என்று நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் மேதின கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் உரையாற்றிய அவர், அந்த அரசாங்கம் பதவிக்கு வருவதற்காக பல்வேறு பொய்களையும் வாக்குறுதிகளையும் அள்ளி வீசியது. எங்கள் மீதும் ராஜபக்ச குடும்பத்தின் மீதும் சேற்றை வாரி இறைத்தார்கள். ஆனால் அதே அனுரகுமார அரசாங்கத்தின் பதவி காலத்துக்குள்ளாகவே மஹிந்த ராஜபக்ச அனைத்து குற்றச்சாட்டுகளிலும் இருந்து விடுதலை செய்யப்படுவார். அதனை நாங்கள் சாதிப்போம். நாங்கள் மக்களுக்காக அரசியல் செய்தவர்கள், மக்கள் நலன் சார்ந்த செயற்பாடுகளை மேற்கொண்டவர்கள். இப்போதைக்கு எங்கள் கட்சி புதுப்பிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் காலத்தில் புதிய அரசியல் பாதையில் இந்த கட்சி பயணிக்கும். நாட்டு மக்களுக்காக அர்ப்பணிப்புடன் செயற்படும். அதன் மூலமாக அடுத்து வரும் தேர்தலில் நாங்கள் மீண்டும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியை அதிகாரத்துக்கு கொண்டு வருவோம். இந்த பயணத்தில் நாங்கள் மக்களுடன் கைகோர்த்து பயணிக்க உள்ளோம். எந்த ஆதிக்க சக்திகளுக்கும் மெயின் அனுரகுமாரவின் அரசாங்கத்துக்கும் அச்சப்பட மாட்டோம் என்றும் நாமல் ராஜபக்ச தொடர்ந்தும் தெரிவித்துள்ளார். பிள்ளையான் கைது செய்யப்பட்டுள்ளதால் ராஜபக்சாக்கள் ரணில் ஆகியோர் கலக்கத்தில் உள்ளனர் என்று ஜேவிபியின் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். தேர்தல் பிரசார கூட்டம் ஒன்றில் உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் தனது உரையில் மேலும் தெரிவிக்கையில், பேராசிரியர் ஒருவர் கடத்தி காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவம் தொடர்பிலேயே பிள்ளையான் கைது செய்யப்பட்டார். பிள்ளையான் செய்த குற்றம் அது மட்டுமல்ல, அவர் பல குற்றங்களை செய்துள்ளார். புலிகள் அமைப்பில் இருந்த காலத்திலும் குற்றமிழைத்துள்ளார். புலிகள் அமைப்பிலிருந்து வெளியேறிய பின்னர் ராஜபக்சாக்களின் ஒப்பந்தத்தின் பிரகாரம் பல குற்றங்களை பிள்ளையான் செய்துள்ளார். அவர்களின் கதைகள் பிள்ளையானுக்கு தெரியும். எனவே பிள்ளையான் வாய் திறக்க ஆரம்பித்தால் சிக்கல் வரும் என்பது அவர்களுக்கு புரியும். பிள்ளையான் தொன்னூறு நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். தமக்கு தெரிந்தவற்றை கோருவதற்கு பிள்ளையானுக்கு வாய்ப்புள்ளது. அதே போல விசாரிப்பதற்கு அதிகாரிகளுக்கும் நேரம் உள்ளது. பிள்ளையான் வாய் திறக்க ஆரம்பித்தால் அவர்களும் உள்ளே செல்ல நேரிடும். உள்ளே செல்லாமல் இருக்க வேண்டுமானால் அரசாங்கத்தை வீழ்த்த வேண்டும். அதற்கு தற்போது முயல்கின்றனர். அதற்கு நாம் இடமளிக்க மாட்டோம் என தெரிவித்தார். தேர்தலை இலக்காக கொண்டு எரிபொருள் விலைகளை குறைக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தி குற்றம் சாட்டியுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் மத்தும பண்டாரா இதனை தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் எரிபொருள் விலை குறைப்பு காரணமாக தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களிக்கும் மக்கள் யாரும் இல்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு தேர்தல் நெருங்கும் வரை தேசிய மக்கள் சக்தியின் இந்த அன்பு இருக்கவில்லை எனவும் ரஞ்சித் மத்தும பண்டாரா கூறியுள்ளார். இந்நிலையில் இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் அனைத்து திரவ எரிபொருள்களினதும் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழர்களது காணியை அரச காணிகளாக அரசாங்கம் பிரகடனப்படுத்த உள்ளதாக வர்த்தமானியொன்று வெளியாகியுள்ளமை தொடர்பில் சட்டத்தரணி சுமந்திரன் தனது கண்டனத்தை வெளியிட்டுள்ளார். குறித்த விடயத்தை காணொலியொன்றை வெளியிட்டு அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கில் ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது நிலத்தை அரசு ரகசியமாக அரச காணிகளாக பிரகடனப்படுத்துவதாக செய்தி வெளியாகியுள்ளது. சத்தமின்றி நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக விவரங்களோடு செய்தி வந்துள்ளது. இதுகுறித்து கடந்த மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வர்த்தமானியொன்று வெளியாகியுள்ளது. இதில் யாழில் மூவாயிரத்து அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது ஏக்கர் காணியும், முல்லைத்தீவு மாவட்டத்தில் எழுநூற்றி இரண்டு ஏக்கர் காணியும், கிளிநொச்சி மாவட்டத்தில் ஐநூற்று பதினைந்து ஏக்கர் காணியும் மொத்தமாக ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது ஏக்கர் காணிகள் வடக்கில் சுவீகரிப்பு செய்வதற்கான வர்த்தமானி அறிவித்தல் வெளியாகியுள்ளது. இந்த அரசு பதவிக்கு வருவதற்கு முன்பும் பின்பும் மக்கள் காணிகளை விடுவிப்போம் என்ற வாக்குறுதியோடு ஆட்சிக்கு வந்த அரசாங்கம், ஆனால் இதுவரை ஒரு அங்குல நிலம் கூட விடுவிக்கப்படவில்லை என தெரிவித்துள்ளார். மேலும் தற்போதைய அரசின் வாக்குறுதி மற்றும் அரசின் தற்போதைய கவனயீனம் தொடர்பிலும் இந்த காணி விவகாரம் குறித்து அவர் கடுமையாக கண்டனம் வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரண்டு பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி பயங்கர விபத்தொன்று இடம்பெற்றுள்ளது. ஹபரண பொலனறுவை பிரதான வீதியில் மின்னேறிய மினிகிரிகம பகுதியில் நேற்று விபத்து இடம்பெற்றுள்ளது. கொழும்புக்கும் பொலனறுவைக்கும் இடையில் பயணித்த இரண்டு தனியார் பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. குறித்த விபத்தில் சுமார் நாற்பது பேர் காயமடைந்துள்ளதுடன் அவர்கள் பொலனறுவை மற்றும் ஹிங்குராங்குட வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் போலந்து செல்ல முயன்ற இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கட்டுநாயக்க விமான நிலையத்தின் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளினால் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலி போலந்து விசாக்களுடன் கடவுச்சீட்டுகளை பயன்படுத்தி கட்டார் வழியாக போலந்து செல்ல முயன்றமை தொடர்பில் அதிகாரிகள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். சம்பவத்துடன் தொடர்புடைய இரண்டு சந்தேக நபர்கள் நேற்று கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் முப்பத்தொன்று மற்றும் முப்பத்தெட்டு வயதுடைய தெமோதர மற்றும் பெலிகல பகுதியில் வசிப்பவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் இன்று நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர். நியூசிலாந்தில் நிலவும் பலத்த காற்றுடன் கூடிய வானிலை காரணமாக அந்நாட்டில் பல விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. நாட்டின் தலைநகரான வெலிங்டனிலும் பல பள்ளிகள் மூடப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த புத்தாண்டுகளில் வெலிங்டனை தாக்கிய மிக மோசமான காற்று இதுவாகும். மேலும் சில பகுதிகளுக்கு ஏற்கனவே அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் இருபத்தி நான்கு மணி நேர கனமழைக்கு பிறகு தெற்கு தீவின் சில பகுதிகளில் அவசர நிலை அறிவிக்கப்பட்டது. வெலிங்டனில் சராசரி காற்றின் வேகம் மணிக்கு எண்பத்தி ஏழு கிலோமீட்டர் வேகத்தை எட்டியது. இது இரண்டாயிரத்தி பதிமூன்றுக்கு பின்னர் மிகவும் வலிமையானது. அதே நேரத்தில் தலைநகரின் தெற்கே கடலோர பேரிங்ஹட்டில் காற்று மணிக்கு நூற்றி அறுபது கிலோமீட்டரை தொட்டதாக அரசாங்க முன் அறிவிப்பாளர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் ஜெருசலேம் அருகே உள்ள எஸ்தாவோல் காட்டில் நேற்று ஏற்பட்ட தீ தற்போது கடுமையான காட்டுத்தீயாக பரவி வருவதாக வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலில் வசிக்கும் இலங்கையர்கள் யாராவது இந்த தீ விபத்தில் பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்கள் இஸ்ரேலில் உள்ள இலங்கை தூதரகத்துக்கு தெரிவிக்க வேண்டும் என்று இஸ்ரேலுக்கான இலங்கை தூதர் நிமல் பண்டார கேட்டுக் கொண்டுள்ளார். ஜெருசலேம் மற்றும் டெல் அவில் நகர்களுக்கு இடையில் ஜெருசலேமுக்கு அருகில் தீ பரவி வருகிறது. நாட்டின் மிகவும் வறண்ட வானிலை மற்றும் அதிக காற்று ஓட்டம் காரணமாக இது வேகமாக பரவி வருவதாக கூறப்படுகிறது. இதன் விளைவாக மூவாயிரம் ஹெக்டேர் நிலம் ஏற்கனவே அழிக்கப்பட்டுள்ளது. இதன் விளைவாக ஜெருசலேம் மற்றும் டெல் அவில் ஆகியவற்றை இணைக்கும் ஒரு முக்கிய நெடுஞ்சாலையான ட்ரூட்டோன் மூடப்பட்டுள்ளது. மேலும் சிலர் தங்கள் வாகனங்களை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட தீயணைப்பு பிரிவுகள் நிறுத்தப்பட்டு வான்வெளி தீயணைப்பு நடவடிக்கைகள் நடைபெற்று வந்தாலும் அதிக காற்று காரணமாக தீயை கட்டுப்படுத்துவது மிகவும் கடினமாகிவிட்டது. அதன்படி இஸ்ரேல் இந்த நோக்கத்திற்காக வெளிநாடுகளிடம் உதவி கோரியதாக கூறப்படுகிறது. இஸ்ரேலில் ஏற்பட்ட மிக மோசமான காட்டுத்தீயாக இது இருக்கலாம் என்று ஜெருசலேம் மாவட்ட தீயணைப்புத்துறை தெரிவித்துள்ளது.